சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இலங்கையிலிருந்து வெளிக்கிட்ட 202 பயணிகளுடன் வெளிக்கிட்ட துருக்கி விமானம் இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் இலங்கையில் வந்து தரையிறக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாண போலீசார் வந்து ஒரு பொதுமக்களுக்கான அறிவுறுத்தல் ஒன்றை வந்து விட்டிருக்கிறாங்க ஒரு களவு தொடர்பாக. இது சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் அம்பிட்டிய சுமண தேரர் அவர்களுக்கு வந்து மட்டக்களப்பு நீதிமன்றம் பிடிவராந்து பிறப்பித்திருக்கிறது. அதே போல டிக்டாக் மூலம் அறிமுகமான பாடசாலை மாணவியை கடற்கரைக்கு கூட்டிக் கொண்டு சென்ற 4 பேர் மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த செய்திகள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். அம்பிட்டிய சுமண தேரர் அப்படி என்றவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் தமிழர்களை ஒழித்திடுவேன் அல்ல தமிழர்களை இல்லாமல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த தேரர் அவர்களை வந்து நீண்ட நாட்களாக அவரை கைது செய்யுமாறு மட்டக்களப்பு நீதிமன்றம் வந்து பிடிவராந்து பிறப்பித்திருக்கிறது. என்னன்னு சொன்னால் அவர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொடுப்பது மட்டுமில்லாமல் அண்மையில கூட அவர் பிடிவிராந்தில் அவரை கைது செய்வதற்கான முயற்சி எடுக்கின்ற பொழுது வைத்தியசாலையில் போய் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக ஊடகங்களில் பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து அவர் வந்து வேற வழியே இல்லை, நீங்கள் எப்படியாவது பிடிச்சித்தான் ஆக வேணும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு 15ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் திகதி நீதவான் வந்து சொல்லியிருக்கிறாரு, உடனடியாக வந்து அவரை வந்து பிடிவிராந்தில் வந்து பிடிக்குமாறும் 26ஆம் திகதி வந்து இந்த வழக்கை ஒத்தி வச்சிருப்பதாகவும் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்காத நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 23ஆம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொலை செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கிறார். குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கி இருப்பதாக சொல்லப்படுறது. இவரால் தொடர்ச்சியான பிரச்சனைகள் தமிழ் மக்கள் சம்பந்தமாக இவர் தொடர்ச்சியாக தமிழர் மக்களை அழிக்க வேண்டும் என்பதில் வந்து குறியார்கள். அதனால போடப்பட்ட இந்த வழக்குக்கு தான் இவர் இப்பொழுது வந்து பிடிவிராந்து நீதிமன்றம் விடுத்திருக்கிறது. பார்க்கலாம், இவர் கைது செய்யப்படுவாரா அல்லது இவருக்கு அடுத்த கட்டம் விசாரணைகள் நடக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பார்க்கலாம். ஆனால் போலீசார் எப்படி இவரை வந்து பிடிவிராந்து கொடுத்தால் கட்டாயம் இவரை கைது செய்து சிறையில் அடைப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமூக ஊடகங்களிலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கின்ற சமூக ஊடகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டிக்டாக் செயலி. அது வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை பல்வேறுபட்ட இடங்களில் பல்வேறுபட்ட நபர்களுக்கு கொடுக்கிறது. குடும்பங்கள் பிரிவதற்கான மிகப்பெரிய காரணம் இந்த டிக்டாக் செயலியாக இருக்கிறது. அதே மாதிரி நிறைய இளம் பராயத்தினர் வந்து கெடுவதற்கான செயலியாகவும் இந்த டிக்டாக் செயலி வந்து எல்லாராலும் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்டாக் செயலியினூடாக பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள் இடம்பெற்றாலும் பல்வேறுபட்ட கூடாத சம்பவங்களும் இந்த டிக்டாக் செயலியால் இடம்பெறுகிறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. யார் ஒருவர் நல்ல தேவைக்காக அதனை பயன்படுத்தி கொள்கிறாரோ அதன் அடிப்படையில் அது நல்ல தேவைக்காக பார்க்கப்படும். இல்லை யார் ஒருவர் கெட்ட தேவைக்காக பயன்படுத்தி கொள்கிறாரோ அது கெட்ட தேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றதாக இருக்கிறது. அநேகமான சமூக ஊடகங்கள் அப்படித்தான் அநேகமாக இருக்கிறது. ஆனால் இருக்கிற சமூக ஊடகங்களில் வந்து ஒரு தருமே பயன்படுத்தக்கூடாத சமூக ஊடகம் அப்படின்னு சொன்னால் டிக்டாக் செயலி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமூக ஊடகங்களை சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த டிக்டாக் செயலி ஊடாக அறிமுகமான பாடசாலை மாணவியை கடற்கரைக்கு கூட்டிக் கொண்டு போய் 4 மாணவர்கள் அவரை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாடசாலை மாணவர்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் வந்து ஈச்சலம்பட்டு கடற்கரையில் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 4 பேர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி அப்பகுதியில் உள்ள பிரபலமான பாடசாலை ஒன்றில் படிக்கும் மாணவி என்றும் அவரும் அவரோடு படிக்கும் நண்பர்களும் அப்பகுதியில் உள்ள பிரபலமான பாடசாலை கல்வி கற்பவர்கள் அப்படின்னு சொல்லியும் போலீசார் தெரிவிப்பதாக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. சந்தேக நபர் டிக்டாக் மூலம் மாணவியுடன் அறிமுகமாகிறார். அதன் பின் நேரடியாக பேச வேண்டும் என கூறி லங்கா பட்டுன விகாரைக்கு பின்னால் உள்ள கடற்கரைக்கு அழைத்து சென்றிருப்பதாகவும் மாணவியும் மாணவனும் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது மாணவனின் 3 நண்பர்கள் அங்கே வந்திருக்கிறாங்க. மேலும் அந்த மாணவியை காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்முறை செய்ததாக ஈச்சலம்பட்டு போலீசார் வந்து போலீசாரிடம் வந்து மாணவி வந்து முறையிட்டிருப்பதாக சம்பவ செய்தி சொல்கிறது. அது மட்டுமில்லாமல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பொழுது தெரிய வந்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபரும் அவருடைய 3 நண்பர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து ஈச்சலம்பட்டு போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை நடத்தி வருகிறார் அப்படின்னு செய்தி சொல்கிறது. நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அல்லது அந்த பிள்ளைகளுடைய இளம் பிராயத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களை வந்து நீங்கள் கண்காணிங்க கண்காணிங்கன்னு சொல்லி, ஏனென்று சொன்னால் இவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. உங்களுடைய பிள்ளைகள் கவனம். மாலையில பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் அல்லது வந்து இப்போ ஒரு சில மனத்தியாலங்களுக்குள்ள பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, துருக்கிக்கு இலங்கையினுடைய பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வெளிக்கிட்ட துருக்கி விமானம் 202 பயணிகளோடு வெளிக்கிட்டிருக்கிறது. TK 733 என்கின்ற இந்த விமானம் வழமை போல துருக்கிக்கு வெளிக்கிட்டிருக்கிறது. ஸ்டான்புல் அந்த விமான நிலையத்தை நோக்கி வெளிக்கிட்ட பொழுது குறிப்பிட்ட விமானத்தினுடைய சில்லுகள், அதாவது ரன்வேலேருந்து மேலே எழுப்பினதுக்கு அப்புறமாக சில்லுகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து வரவில்லை அப்படின்றதன் அடிப்படையில் வந்து உடனடியாக விமானத்தை இறக்க வேண்டிய தேவை விமானிக்கு இருந்திருக்கிறது. அதுக்கு அப்புறமாக உடனடியாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தோடு தொடர்பு கொண்ட விமானி உடனடியாக அந்த விமானத்தை இறக்குவதற்கான அனுமதியை பெற்றதுக்கு அப்புறமாக விமானத்தை வந்து மேலே இருந்து கீழே இறக்குவதில் உள்ள சிக்கல் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கின்ற ஒரு இந்தியாவில் விமானம் பெரிய கிட்டத்தட்ட எத்தனையோ பேரை உயிர் பலி எடுத்த அந்த விமானத்தில் வந்து நடந்த சிக்கல் என்னன்னு சொன்னா, அந்த விமானத்தில் வந்து அளவுக்கு அதிகமான பெட்ரோல் இருந்தமை. அதே மாதிரி இந்த விமானம் TK 733 இந்த விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான எரிபொருள் இருந்ததுனால கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்து சுத்தி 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 அந்த விமானம் ஓடி இருக்கிறது. ஓடினது மட்டுமில்லாமல் என்ன சொன்னா எரிபொருளை வந்து குறைச்சதுக்கு அப்புறமாக தான் விமானத்தை வந்து கீழே இறக்கலாம் அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது. இறக்குவது அப்படின்றத விட விமானம் வந்து சில்லு சுத்தல அப்படின்ற பொழுது அது இறக்குவதே பெரிய ஒரு பிரச்சனை. இந்த நேரத்தில் வந்து விமானியினுடைய முடிவின் அடிப்படையில் வந்து என்ன செய்யலாம் என்பதற்கு முடிவெடுத்ததுடன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுற்றி சுற்றி தாண்டி அதுக்கப்புறமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து 202 பயணிகளோடு 10 பணியாளர் குழுவினரோடும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி உடனடியாக தக்க நேரத்தில் வந்து இந்த குறிப்பிட்ட விமானி எடுத்த ஒரு திறமான முடிவின் அடிப்படையில் அந்த விமானம் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தரையிறக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது கிடைத்திருக்கின்ற செய்திகள் பேசுகின்றன. ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னர் வந்திருந்த செய்திகளின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை இந்த விமானம் வந்து என்ன நடக்க போதும் தெரியா, 202 பயணிகளினுடைய வாழ்க்கையின் கேள்விக்குறி, அதே மாதிரி இந்த 10 அங்கே வேலை செய்கிற பணியாளர்கள் இருக்கிறார்கள், ஆக மொத்தத்தில் 212 பேர் அதில் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் ஒரு பரபரப்பாக ஒரு கொஞ்ச நேரம் பேசப்பட்ட விஷயம். அதுக்கப்புறமாக இப்போ இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக, நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த விமானம் இறக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண போலீசார் பொதுமக்களுக்கு வந்து ஒரு அன்பான பாசமான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அண்மையில் இடம்பெற்ற இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களை வந்து தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் களவு, கொலை, கொள்ளை இது சம்பந்தமாக தான் செய்திகளை நாங்கள் வந்து பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு புது புது விதமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொள்ளைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் புதிதாக ஒரு டெக்னிக்கை வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. எப்படி ஒருவருடைய பணத்தை பறிப்பது அல்லது அப்படின்றதுக்காக புதிதாக ஒரு மோசடியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக காவல்துறை எச்சரிக்கையாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மோட்டார் சைக்கிள் விக்கோ மோட்டார் சைக்கிள் பயணிக்கின்ற ஒரு சில மோசடிக்காரர்கள் தொடர்பில் வந்து மக்கள் மிக விழிப்புணர்வுடன் இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மோசடி எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, நீங்கள் ஆட்கள் யாருமற்ற வீதிகள் ஒழுங்குகளில் வந்து நீங்கள் நடமாடுகின்ற பொழுது அந்த நீங்கள் தனிநபராக இருக்கின்ற பொழுது உங்களை குறிவைப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நீங்கள் அவர்களை நீங்கள் பின்தொடர்ந்து அல்லது முந்தி செல்கின்ற பொழுது வீதியோரமாக ஆள் அந்த ஒரு கரையோரையில் நின்று கொண்டு தான் அவர் நிற்பார். அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் குறிவைக்கப்பட்டதுக்கு அப்புறமாக தன்னை அவரை நீங்கள் கடந்து சென்றதுக்கு அப்புறமாக உங்களை துரத்தி வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால், தன்னுடைய கைபேசி வந்து தவறி விழுந்து விட்டது, நீங்கள் உங்களுடைய மோட்டார் சைக்கிளால் அல்லது உங்களோட வாகனத்தால் உங்களோட சைக்கிளால் என்னுடைய கேன்ஃபோனுக்கு மேலே ஏற்றி விட்டீங்க, கைபேசிக்கு மேலே ஏற்றி விட்டீங்க, அதனால் கைபேசி உடைந்து விட்டது என்று கூறி உங்களோட சண்டை போடுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் தர்க்கம் செய்து உங்களிடமிருந்து பணம் பறிப்பது இந்த குறிப்பிட்ட ஒரு சில கள்ளர்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி இந்த முறைப்பாடு சம்பந்தமாக காவல்துறையினருக்கு நிறைய முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும், கண்காணிப்பு கேமராக்களில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட நபர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாக காவல்துறை சொல்லியிருக்கிறது. பொதுமக்களுக்காக காவல்துறை சொல்லியிருக்கின்ற ஒரே ஒரு விஷயம், இது போன்ற நபர்கள் தொடர்பில் மிக அவதானமாக இருக்குமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டது மட்டுமில்லாமல், குறித்த நபர்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டாலோ ஏதாவது தகவல்கள் கிடைத்தாலும் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு அல்லது காவல் நிலையத்துக்கு உடனடியாக அறிவிக்குமாறு போலீசார் கேட்டிருக்காங்க. அதனால மிக மிக அவதானமாக இருங்க. இப்படிப்பட்ட நபர்களை எங்கேயாவது கண்டால் அல்லது நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னு சொன்னால் அல்லது இப்படி இந்த விக்கோ மோட்டார் சைக்கிளோட எங்கேயாவது நிற்கணும் அப்படின்னு சொன்னால் மிக மிக அவதானமாக அந்த பயணத்தில் பயணிங்க. குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள், வயதானவர்கள், வயதுக்கு கூடியவர்கள், இளம் சகோதரர் ஆண்கள் வந்து ஓரளவுக்கு சமாளிப்பார்கள். அந்த வயதானவர்கள், அது மட்டும் இல்லை அந்த மது போதையில் இருப்பவர்கள், நீங்கள் தான் அவதானமாக இருங்க. இவ்வாறான நபர்களிடமிருந்து உங்களுடைய பணங்களை, உங்களுடைய காசை, அதை வந்து நீங்கள் உங்களுடைய பொருட்களை அல்லது உங்களுடைய கைபேசியை பறிக்கலாம், நகையை பறிக்கலாம், அல்லது வந்து ஏதாவது செய்யலாம். பாதுகாப்பாக இருங்க. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.